எங்கடா நான் கட்டி காத்த என் செங்க கால வாச
போயே போயிருச்சுன்னு.
இடிஞ்சு ஏழு துண்டாயிருச்சடா. நீ பொத்து உள்ளதே கூட்டலினா முண்டை கீரை முண்டை கடுப்புல இருக்கேன், கட்டணம் கட்டாயம் நக்கிட்டேன். பொம்பளையாலாம் அதுக்குள்ளேயே சாணி ஓட போயிடுச்சுலா. இடியாப்பம்மா இன்னும் இந்த வியாபாரி போலையாடா? அதான வார்த்தை. ஐம்பது பேர் போயிட்டாங்களே, ஒருத்தனை விட்டு விதை பண்ணிட்டாங்க. இடியாப்பம் இடியாப்பம் எப்படி நாடகத்தை விடியப்போ ஏலே இங்க இருந்து இடியப்பம் போடுறேன்.
நீ நல்லா இருக்கு.
கப்ளிங் படுத்துக்கிட்டியாடா? வந்துட்டாங்கப்பா. என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்க காசு வாங்காம போக மாட்டோம்.
அதுதான் நம்ம லட்சியமே.
லட்சியமா வரும்போது சத்தியம் பண்ணி தானே வருவேன்.
அடே அவனை புடிங்க.
அடே விடுங்கடா. என்னை பார்க்கும்போது சில பேர்த்துக்கு விதநெல் வாங்க வந்த அந்த மாதிரியே தெரியும். எங்க அப்பா லட்சணம் மயிறு அப்படி இருக்கு. குறிஞ்சி நாட்டோட தலைவர் புழக்க வாங்க போன பேப்பாய மேனே. குறிஞ்சி நாட்டோட தலைவர் எங்க அப்பா வச்சிருந்தா கொடூரம் பண்ண போற காலத்துல நாடகம் போடாம திரைப்படம் ஓட்டுறது நல்லது. அவன் கத்திரிக்கிறதால படம் அந்த வாட்டு ஓடும். இல்லாட்டா நம்மளை கிறுக்காக்கிடுவாங்கடா. வரும்போது மெண்டல் மாத்திரம் நாலு நாள் போட்டு வாங்கப்பா.
அதுதானே நான் அன்னைக்கு போடாம வந்துட்டேனே மறந்துட்டு.
குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா.
வணக்கம்டா புள்ள. ஐயா, என்ன இருக்குப்பா இவங்க வேற.
ஓ லைன்ல சரியா இருக்கணும் பாபா. குட்டூரமா நம்பிராசியம் பயில்கடா.
அப்பேண்டா
இவங்களுக்கெல்லாம் எப்படா தூக்கம் வரும்?
என்னன்னே தெரியலனே.
ஒரு மருதமணி எங்கேயே இருக்காங்களா மண்டங்கண்டேமா. டான்ஸுக்காரி யார் சொல்லவா?
ஐயா ஐயா கெட்டு போயிட்டாங்களே எல்லாம்.
எங்க அம்மா வேற நங்கை மோகனி. எங்க ஆத்தா எப்ப பார்த்தேன்? இடியாப்பா ரைட்டு. கொடூரமா நீங்க படிச்சு எழுதித்தானே கலெக்டர் ஆவீங்க.
கிழிச்சிருவாங்க.
இருங்கடா, உங்க பள்ளிக்கூடத்துல காசை வெட்டி போடல.
அட பாவியலா, இந்த வயசுல பாவாடை பயிலடா.
பாவான பயிலாம்.
ஐயோ
எனக்கு என்ன கல்யாணம் ஆகல ப்ரோ.
அண்ணே
இடியாப்பமா சொல்றேன், இங்க வாடா
நான் சொல்லவே இல்லைண்ணே.
வாடா.
ஏய் இல்ல
அவன் எவ்வளவு நேரம் தான் வியாபாரம் பார்ப்பேன்னு பார்க்கிறேன். தொண்டை கட்டி காலையில எவ்வளோ
ஐயா அப்பா சவுண்ட் வைப்பா.
உலகத்துல மடவு கனத்தவனும் உடம்பு கனத்தவனும் திருட மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களால விரட்டினா ஓட முடியாது. தொப்ப பயலுகடா, விடு விடு, கொடூரமா மணிகண்டனை பெற்றி பயலுகடா. ஐயா எனக்கு இன்னும் கப்ளிங் லேதுயா.
ஐயா அதுக்கு நான் என்னய்யா பண்ணணும்?
ஒரு அஞ்சு நிமிஷம் வண்டி ஓட முடியுமா?
என்னது
அவனை கொஞ்சம் நிமித்து விடுவேன். ஒரு எத்த போறேன் மயிர் மேனே. இவன் செவரொட்டிக்கு எல்லா டைலாக்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் செவரொட்டின்றான்டா.
இதே பொழப்பவே தெரியுறாங்க. ஐயா
உங்க ஏரியா பக்கம் ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லுங்கய்யா.
என் தங்கச்சி இருக்கியா? அந்த தங்கச்சி நான் ஒரு கல்யாணம் நிக்கிறேன் மச்சான்.
போங்க மச்சான். பொண்ணு கூப்பிட போறானா இல்ல தண்ணி டேங்க கூப்பிட போறானா? என் தேவதை வந்து விட்டா என்னை தேடியே வண்ண மாலைகள் சூட வந்தா தங்க தேரிலே காஜா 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 காஜா.
மச்சான்
எனக்கென ஏற்கனவே பிறந்தவள் இவளோ இவளோ.
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் என் தங்கச்சி, உங்களுக்கு தான்.
பூச்சி மல்ல பூச்சி உன் பேரு என்னமா?
அப்படி பாரு பார்ட்டி.
என் பேரு பாத்திமா. ஏய், நீங்க இன்னும் போய் தூங்கலையாடா?
ஏய் சத்தம் போடாம.
போங்கடா போய்.
உங்க தங்கச்சி வந்துருச்சா?
புடிச்சுக்கிட்டா புடிச்சுக்கிட்டு ஒட்ட புடிச்சுக்கிட்டு அறுத்து விட்டுருவேன் நானு.
ஐயோ தங்கச்சி மச்சானுக்கு முன்னாடி இப்படி பேசாதம்மா.
டேய் போறீங்களா என்னடா? எந்த வீட்டுல போய் படுக்கடா போங்கடா. குஞ்ச புடிச்சு அறுத்து விடுவேன் அறுத்து. என்ன இடியாப்பம்?
பூங்காத்து திரும்புமா?
ராசாவே சுருங்குமா,
இந்த கூட்டம் சுருங்கிருச்சு நீ போட்ட ஆட்டத்துல. ஏன் பாட்ட விரும்புமா?
லேசாக விரைக்குமா?
கொஞ்சம் இருங்க, போய் தைலம் தேய்ச்சிட்டு வா.
மச்சான் அதுல கையில தைக்க கூடாது மச்சான். இருங்க மச்சான், பொறுமை பொறுமை சாமி.
ஏய் தம்பி, கேஸ் எப்படி ஆயிராம போய் பிரேத பரிசோதனை பண்ணிட்டு வா.
இருமா மூடு வருது. ஐயோ என் தங்கச்சிங்க.
தங்கச்சியால புது வெட்டுக்கிளியாடா?
இல்லங்க என் தங்கச்சி.
ஆனா அவன் தங்கச்சி உள்பாவடைய பார்த்தா சொல்ல மாட்டேன்.
என் தங்கச்சி இப்படிதான் குறும்பு பண்ணும்.
குடும்பம் பண்ண ஏத்தா இந்த டீக்கு தொட்டு திங்கிற பண்ண மூடு தாய்.
போய் தூங்கணும், நாளைக்கு பள்ளிக்கூடம் போலையா? லீவு.
உன் பேர் என்னடா?
என் பேரு என்னன்னு?
பேர் என்ன?
என் பேரு இடியாப்பம். அண்ணே எங்கடா வர குத்தாடி வாடா.
ஏய் மண் கண்ணு இடியப்பம்.
அத்தி அதை சொல்லாதியப்பா.
அது இடியப்பம், நீங்க உரல் இடியப்பம் உரல். என்னை கட்டிக்கிறீங்களா?
என்ன இழுக்காதடா தங்கச்சி.
ஓ சொல்றதான கை இறக்க வேண்டாம். என்னே என்னை கட்டிக்கிறியா இடியப்பம்?
தேங்காய் பால் இருக்கா தொட்டுக்கிறதுக்கு?
அரசரிக்காம பேசுகிறா. ஓட்டப்புள்ளுக்கு அதுக்கு எச்சி கப்ப கப்ப.
உங்களை எனக்கு பிடிக்கல.
அப்ப லேசா மண்ணெண்ணெய் ஊத்தி பத்த வச்சுடுவா.
அண்ணே
ஏன் பிடிக்கல?
தங்கச்சி இடியாப்போ அண்ணே சொல்லுக்கு கட்டுப்பட்டு இந்த மச்சான கட்டிக்கடா என் தங்கம்.
அண்ணே அங்க தேங்காய் பால் இருக்குமாண்ணே?
என்னடா அவர் புளிஞ்சு கொடுப்பாருமா.
தேங்காய் பால் என்ன?
ஏலே நீங்களே இப்படி தெரிஞ்சீங்கன்னா இப்ப நான் வளகாப்பு வரவா?
நாங்க ரெண்டு பேரும் அப்படிதான். யாருப்பா சிரிக்கிறது அப்படி?
ஏ இந்த கிளை எங்க எங்க அப்பதான் எந்திரிச்சு போறியா அறையவா? என்ன கணக்கு உனக்கு? ஒரு ரெண்டு மணிக்கு
என் தங்கச்சி இடியாப்பத்தை பார்த்தா சிரிப்பு வருதோ?
என் அழகை பார்த்து சிரிக்குது ஆத்தான்.
அது கூட பிறந்தது மாதிரி அதுக்கு தெரியுது. உன் தங்கச்சி தான் இளைய வடியா.
என் தங்கச்சி என் தங்கச்சி
ஒரு மயில புண்ணச்சி இடியப்பம்.
தேங்காய் பால்.
கடைசியில் இடியப்பம் வாங்கிட்டாங்களே. என்னை ஏன்டா பிடிக்கல இடியப்பத்தை?
இலை இலை இங்க இருந்து அங்க வந்து கடிச்சு துப்பி விடுறேன் உன்னைய. மா கோளாறு இருந்துக்க.
ரஞ்சனி அந்த காலி போய் அருகில் வா.
விடு, நான் அந்த போயிட்டு
இப்ப பாரு ரஞ்சிது ரஞ்சனி
என்ன நப்பத்தான் ஒரு இடியாப்பா.
வா
என்னையா?
வா கண்ணே,
என்ன?
நீ எனக்கு இளைய தாரம். இளைய தாரத்தை மதுரை மாவட்டம் மட்டும் கிடையாது, சிவகங்கை மாவட்டமும் சேர்ந்து இளைய வடியா இளைய வடியா. நீ இளைய தாரம் இளைய வடியா, இதுதான் உங்க அக்கா இடியப்ப தேவடியா.
ஏய், யாரு? ஏய், நீ யாரு? யாரு நீ?
அதான் சொல்லிட்டு போனால இடியாப்பா தேவடியாண்டு
ஏய், இந்த ரீ
கடிச்சு.
ஏடி, நீ என்ன கேக்குற? நீ யாரு நீ?
ஏ எப்ப பார்த்தா தள்ளிக்கிட்டு இருக்க சேர்த்துக்கானே மொட்டாட்டி அடி.
ஏய் சரி, ஏய் இங்க வாடிங்க.
எப்ப பார்த்தா தள்ளிக்கிட்டு இருக்க மூக்காந்த நான் தூவம்.
ஏய் இங்க இருயா. அவன் எதுக்குல மூத்த மணி கட்டியா முடியா? ஆ? ஏய் இங்க வாடிங்க.
ஐயோ தங்கச்சி,
ஏய் மரியாதையா இருந்துக்க.
மரியாதையா பேசுறேன்.
ஒட்ட புல் ஒட்ட புள்ள.
ஏடே உள்பாவாடைக்கு ரைஸ் முள்ளு கேப்ப மாவு கவரை கட்டி வந்திருக்கானாடா. தங்கச்சி வள்ளி யாரு துண்ட வந்தது?
தங்கச்சி இடியாப்பம் வாமா,
புரிஞ்சாச்சுப்பா.
தங்கச்சி இடியாப்பம் வாடா தங்கம். மச்சான் என் தங்கச்சி காலழக தூக்கி காட்டுங்க மச்சான், நான் பாக்குறேன்.
அவெல்லாம் என் காலெல்லாம் வருவாளா?
ஐயோ மச்சான் என் தங்கச்சிக்கு கொட்ட தெரியுது.
நான் உன மரியாதை கெடுத்து விடுடா.
அண்ணே அவனை ஏய் அவனை எரிச்சான் அவன்.
ஏ அவளை தூக்கிட்டு வா,
நீங்க
ஏ அவளை தூக்கிட்டு இழுத்துட்டு வா.
இடியாப்பம்
ஒட்டை புடிச்சு கடிச்சு போடுண்டா. என்ன இடியாப்பா?
தங்கச்சி வாத்தா.
ஏழே.